நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, விரைவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ சம்மந்தமான ஒரு ஹேப்பி நியூஸ் வெளியாக போகுது. கண்டிப்பாக அது ரொம்ப நாள்லாம் இல்லைங்க, வெகு சீக்கிரத்தில், சரிங்களா, வெகு சீக்கிரத்தில் இந்த ஹாப்பி நியூஸ் வந்து வெளியாக போகுது. கண்டிப்பாக அது உங்களுக்கும் தெரியும். அது டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மெயின்ஸுடைய ரிசல்ட்டை தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க போகிறாங்க. குறிப்பாக முதல்ல வந்து யாருக்கு வந்து வெளியாக போகுதுன்னா, அதாவது இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து முதல்ல வந்து இந்த பிடிஎஃப் லிஸ்ட்டு, தேர்வானவர்களின் பிடிஎஃப் லிஸ்ட்டு வெளியாக போகுது. கண்டிப்பாக நீங்கள் டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணலாம். செக் பண்ணி உங்கள் நம்பர் வந்திருக்கான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாருடைய நம்பர் வந்து தே அதாவது எல்லாருடைய நம்பர்ன்றதை விட தேர்வான நபர்களின் நம்பர்கள் கண்டிப்பாக அந்த பிடிஎஃப் லிஸ்ட்டில் வெளியாகும். நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். உங்கள் நம்பர் அதில் வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கிறதா அர்த்தம். அடுத்து வந்து இன்டர்வியூக்கு வந்து தயாராகணும். பிறகு வந்து பார்த்திங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்டிங்க்கு, அதாவது ஒரு ஐயாயிரத்தி முந்நூறு சில்லற போஸ்டிங்க்கு அந்த பிடிஎஃப் லிஸ்ட்டு வெளியிட போகிறாங்க. கண்டிப்பாக இது நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக நடக்க போகுது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.